Hey guys, good morning. இன்றைக்கி காலையில் என்ன டிஃபன் பார்க்கலாமா? ஒரு சட்டி வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் போட்டுட்டு வெங்காயம் அதுக்கு முன்னாடி வெந்தயம் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக்குங்க. ஆக்குனதுக்கப்புறம் பூண்டு இடித்து வச்சு போடணும். தக்காளி பழமும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட மஞ்சள் பொடி போட்டுடுங்க. அப்புறம் காஷ்மீரி சில்லி தூள் போடுங்க. வெங்காயமும் பூண்டு அரைச்சி விழுதுகள் போட்டிருக்கேன். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்க. தேவையான அளவுகள் தான். அது கூடவே உப்பும் போட்டு நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் புளி தண்ணியை எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றினதுக்கப்புறம் பக்கத்து கேஸை பற்ற வச்சுருக்கேன். ஸோ ஏன்னாக்கா இட்லி சுட சுட காலை டிஃபன் இல்லைங்களா? ஸோ சுட சுட இட்லியும் மீன் குழம்பும் தான் ரெடி பண்ணுறேன். ஆவி பறக்க இட்லியும் நல்லா வெந்து செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. அதே சமயம் மீன் குழம்பும் ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீனை மத்தி மீனை நான் இறக்குறேன். மத்தி மீனை இறக்குனதுக்கப்புறம் தாளிப்பு போட்டுக்கணும். வடகம் தான் தாளிச்சிருக்கேன். ஓகேங்களா? வடகம் தாளிச்சாச்சு. சுட சுட இட்லி மீன் குழம்பு ரெடி. இப்போ தட்டு எடுத்துகிட்டு இட்லி வச்சு மீன் குழம்பு வச்சாச்சு. செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.